அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில் நம்ம விவாதிக்க போகிற தலைப்பு கிழக்கிந்திய கம்பெனி என்று சொல்லக்கூடிய பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியுடைய உருவாக்கம், அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய செயல்பாடுகள் மற்றும் அதனுடைய இறுதி, இதை பற்றி நம்ம பார்க்குறோம். கடந்த காணொலி சாப்டர் 1 நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். நம்ம சாப்டர் 1ல என்ன விவாதிச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னால், கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்கப்பட்ட நாள் மற்றும் வருடம், கிழக்கிந்திய கம்பெனியுடைய முதல் தலைமைச் செயலகம், யார் கிழக்கிந்திய கம்பெனிக்கு அரசு ஒப்புதல் அதிகாரங்கள் மற்றும் சிறப்பு சலுகைகள் வழங்கியது மற்றும் கிழக்கிந்திய கம்பெனி எத்தனை பேர் இணைந்து இதை ஆரம்பிச்சாங்க, இதையெல்லாம் நம்ம வந்து விரிவாக பார்த்துருந்தோம். சாப்டர் 2 பார்க்கறதுக்கு முன்னாடி வாய்ப்பு கிடைப்பவர்கள் சாப்டர் 1 காணொலியை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் இணைச்சிருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த சாப்டர் 2வை பார்க்கும்போது இன்னும் சிறப்பான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். சரி, ஒரு சின்ன ரீகேப் பார்த்துட்டு நம்ம subject உள்ள போகலாம். கடந்த காணொலியில் நம்ம விவாதித்த மாதிரி 1600ஆம் வருடம் டிசம்பர் 31ஆம் தேதி 16ஆம் நூற்றாண்டினுடைய கடைசி நாளில் துவங்கப்பட்ட இந்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியானது 17ஆம் நூற்றாண்டிலிருந்து முழு வீச்சில் செயல்பட துவங்கியது. அந்த கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்கப்பட்டதின் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, ஸ்பைசஸ் ட்ரேடு, பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், மிளகு, பட்டு, பருத்தி போன்ற அனைத்து விதமான விஷயங்களையும் கிழக்கு இந்திய கம்பெனி எந்த நாடுகளோடு வியாபாரம் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டது அப்படின்னு சொன்னா, ஈஸ்ட் இண்டீஸ் கூட வியாபாரம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டது. இந்த ஈஸ்ட் இண்டீஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்ன பகுதிகள் அப்படின்னு சொன்னா, சவுத் ஆப்பிரிக்கா, இந்தியா மற்றும் இந்தோனேஷியா, மயன்மார், கம்போடியா, தாய்லாந்து இது போன்ற இடங்கள் எல்லாமே ஈஸ்ட் இண்டீஸ் பகுதிகள் என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியாவில் இருந்து வலதுகை பக்கமாக பிரிட்டிஷ் இருக்கு, அதாவது மேற்கு பக்கத்தில் பிரிட்டிஷ் இருக்கு. பிரிட்டிஷுக்கு கிழக்கு பக்கத்தில் இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் இலங்கை மற்றும் மயன்மார், தாய்லாந்து, கம்போடியா எல்லா நாடுகளுமே பிரிட்டிஷ் நாட்டிலிருந்து கிழக்கு பக்கமாக இருக்கிறது. கிழக்கு ஆசிய நாடுகளாக இது இருக்கு. இந்த கிழக்கு ஆசிய நாடுகள் பெரும்பாலும் அதிகமான ரிசோர்சஸ் அவங்க கிட்ட இருந்தது, ஸ்பைசஸ் அதிக அளவுல இருந்தது. மிகவும் வளமான நாடுகளாக பார்க்கப்பட்டது ஆப்பிரிக்காவும் இந்தியாவும். இந்த இடத்துல மிளகும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போன்ற பல்வேறு ஸ்பைசஸ் உயர்ந்த தரத்தில் கிடைப்பது ஆங்கிலேயர்கள் கண்டறிஞ்சாங்க. முதல் வாயேஜ் கிழக்கிந்திய கம்பெனி தோற்றுவிக்கப்பட்ட பிறகு முதல் வாயேஜை அவங்க தொடங்குறாங்க. எப்ப தொடங்குறாங்க அப்படின்னு சொன்னா, பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி 1601ஆம் வருடம் அவங்களுடைய முதல் வாயேஜ் தொடங்குறாங்க. வாயேஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, கடல் சார்ந்து பயணப்பட்டு அந்த கடல் சார்ந்த பயணத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வந்து விற்று லாபம் ஈட்டுதல், அது ஒரு வாயேஜ் அப்படின்னு சொல்லலாம், ஒரு பயணம் அப்படின்னு சொல்லலாம். ஆங்கிலத்தில் எக்ஸ்பெடிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கிழக்கிந்திய கம்பெனி தன்னுடைய முதல் பயணத்தை துவங்குவதற்கு கப்பல்கள் வாங்கணும். அப்ப அந்த கப்பல்கள் வாங்குறதுக்கு 4 கப்பல்கள் வாங்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை போட்டுடுறாங்க. முதல் கப்பலாக ஸ்கரேஜ் ஆஃப் மலிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கப்பல், 1500களில் ஸ்பைசஸ் ட்ரேட்ல மிகவும் பெயர் பெற்ற ஒரு கப்பல் இந்த ஸ்கரேஜ் ஆஃப் மலிஸ். இந்த கப்பலை வாங்கி அதுக்கு ரெட் டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாத்துறாங்க. இந்த ரெட் டிராகன் அப்படின்னு பேர் மாத்தின பிறகு அந்த கப்பலுக்கு ஒரு கேப்டனை தேர்ந்தெடுக்கணும். அந்த இடத்துல தான் சர் ஜேம்ஸ் லான்காஸ்டர் என்பவர் வரார். இந்த ரெட் டிராகன் என்கிற கப்பலுக்கு சர் ஜேம்ஸ் லான்காஸ்டர் அவர்களை கேப்டனா நியமிக்கிறாங்க. நியமித்த பிறகு அவருக்கு இன்னும் ஒரு 3 கப்பல்களை கொடுக்குறாங்க. அந்த 3 கப்பல்களோடு சேர்த்து 4 கப்பல்கள் ஈஸ்ட் இண்டீஸ் கண்ட்ரிஸ் கூட ட்ரேட் பண்றதுக்காக கிளம்புது பிப்ரவரி 13ஆம் தேதி 1601ஆம் வருடம். அந்த 4 கப்பல்களோட பேர் என்ன அப்படின்னு சொன்னா, முதல் கப்பல் பேரு ரெட் டிராகன், இரண்டாவது கப்பல் பேரு ஹெக்டார், மூன்றாவது கப்பல் பேரு அசென்ஷன், நான்காவது கப்பல் பேரு சூசன். இந்த 4 கப்பல்களும் பிரிட்டன்ல இருந்து சவுத் ஆப்பிரிக்காவுடைய கரை ஓரமா, கோஸ்டல் ஓரமாவே வருது. அப்ப நமக்கு எப்படி கன்னியாகுமரி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய தெற்கு முனையாக இருக்குதோ, அது போல சவுத் ஆப்பிரிக்காவுடைய தெற்கு முனை என்ன அப்படின்னு சொன்னா கேப் ஆஃப் குட் ஹோப். இந்த 4 கப்பல்களும் பிரிட்டன்ல இருந்து கிளம்பி சவுத் ஆப்பிரிக்காவுடைய தெற்கு முனையான கேப் ஆஃப் குட் ஹோப்ல வந்து நிக்குது. இப்ப கேப் ஆஃப் குட் ஹோப்ல இருந்து 4 கப்பல்களும் வெவ்வேறு திசைகள்ல பயணிக்கணும், இலக்குகளை நோக்கி பயணிக்கணும். இந்த கேப் ஆஃப் குட் ஹோப்ல இருந்து ஹெக்டார் என்று சொல்லக்கூடிய அந்த கப்பல் நம்ம இந்தியாவினுடைய சூரத் நோக்கி பயணப்படுது. அதே போல லான்காஸ்டர் கொண்டு வந்த அந்த கப்பல் ரெட் டிராகன் என்று சொல்லக்கூடிய கப்பல் நார்த் சுமத்ரா ஐலண்ட்ஸ், இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய நார்த் சுமத்ரா, வடக்கு சுமத்ரா தீவுகளுக்கு போகுது. சூசன் என்று சொல்லக்கூடிய அந்த கப்பல் தெற்கு சுமத்ரா தீவுகளுக்கு போகுது. அந்த தெற்கு சுமத்ரா தீவுகள் இந்தோனேஷியாவுடைய தெற்கு பகுதியில் இருக்கு, மலேசியாவுக்கு அடிவார பகுதியில் இருக்கு. இந்த மலேசியாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கால்வாய்க்கு பேர் தான் மலாக்கன் ஸ்ட்ரெயிட். நாம் அதை பத்தி இன்னும் விரிவாக பார்க்கலாம். இப்ப மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த கப்பல் ஆசெஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கப்பல் கேப் ஆஃப் குட் ஹோப்ல இருக்கு. அது மடகாஸ்கர் தீவுகளை நோக்கி போகுது. 4 கப்பல்களும் பயணிக்குது. இந்த 4 கப்பல்களுடைய நோக்கமும் அதிக அளவுல பெப்பர், அது போல மற்ற ஸ்பைசஸை வாங்கி எடுத்துக்கிட்டு திருப்பி பிரிட்டிஷ்க்கு போகணும் வியாபாரத்திற்காக. இப்போ முதல்ல ரெட் டிராகன் என்கிற கப்பலை ஓட்டி வந்த லான்காஸ்டர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, நார்த் சுமத்ரா தீவுகளில் போய் இறங்கி அங்க அலாவுதீன் ஷா என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னரை தொடர்பு கொள்றார். அலாவுதீன் ஷா அந்த மன்னர் லான்காஸ்டருக்கு இதற்கு 5 வருடங்களுக்கு முன்பாகவே மிகவும் பழக்கப்பட்டவர். அவர் மேற்கிந்திய நாடுகளோடு, அதாவது மேற்கத்திய நாடுகளோடு, ஐரோப்பிய நாடுகளோடு வர்த்தகம் செய்வதில் மிகவும் ஆர்வமுடையவர். ஆங்கிலேயர்களோடு வர்த்தகம் செய்யணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு மிகவும் பிடிக்கும். எந்த விதமான சுங்க வரியும் ஆங்கிலேயர்கள் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி வரி விலக்குகளும் அவர் கொடுத்துட்டார். அப்படிப்பட்ட ஆங்கிலேயர்களோடு நட்புறவில் இருந்த ஒரு மன்னர் யார் அப்படின்னு சொன்னா அலாவுதீன் ஷா. அவர் நார்த் சுமத்ரா ஐலண்ட்ஸ்ல அரசாட்சி பண்ணிட்டு இருந்த ஒரு மன்னர். அவரோட இணைஞ்சு ஸ்பைசஸை ஃபில் பண்றாரு. இப்ப ரெட் டிராகன் கப்பலுடைய பாதி கூட நிரம்பல. அங்க ஸ்பைசஸ்லாம் வாங்கி லோட் பண்றாங்க, ஆனா பாதி கூட நிரம்பல. அப்படி நிரம்பாத பட்சத்துல சூசன் என்று சொல்லக்கூடிய அந்த கப்பல் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா சவுத் சுமத்ரா தீவுகள், தெற்கு சுமத்ரா தீவுகள்ல ஃபில் பண்ணிட்டு இருக்கு. அந்த கப்பலுக்கு தேவையான அந்த ஸ்பைசஸ் லோடும் கிடைக்கல. அப்ப லான்காஸ்டர் என்ன செய்யறார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய கப்பலை எடுத்துக்கிட்டு ஒரு 500ல இருந்து ஒரு 600 பேர் மிகவும் ஆயுத தேர்ச்சி பெற்றவங்க, நேவிகேஷன் கடல்களில் பயணம் பண்ணவங்க, கடல் சார்ந்த போர் முறையில பயிற்சி பெற்றவங்க, இராணுவ வீரர்கள், வியாபாரிகள், இப்படி ஒரு 500-600 பேர் மற்றும் சுமத்ரா தீவுகளில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் பிரிவு, நுண்ணறிவு பிரிவு, அவங்க கிட்ட எந்தெந்த கப்பல்கள் எந்தெந்த வழியா பயணப்படும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய ரெட் டிராகன் கப்பலை எடுத்துட்டு போய் மலாக்கன் ஸ்ட்ரெயிட் என்று சொல்லக்கூடிய மலேசியாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு நீர்வழி பாதையில கொண்டு போய் நிறுத்துறாரு. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த வழியா தான் போர்ச்சுகீசிய கப்பல்கள் அதிகமா ஸ்பைசஸை எடுத்துக்கிட்டு பயணப்படும் அப்படிங்கிறத உளவுத்துறை மூலியமா தெரிஞ்சு வச்சுக்கிறாரு. மலாக்கன் ஸ்ட்ரெயிட்ல கொண்டு போய் கப்பலை நிறுத்துறாரு. ஏற்கனவே போர்ச்சுகீசியர்களோடு சண்டை புரிந்த அனுபவம் இருக்கிறார் அப்படின்னு சொல்றதுனால அவர் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து கப்பல்களுக்காக வெயிட் பண்றாங்க. வெயிட் பண்ணும்பொழுது அலாவுதீன் ஷா மன்னருடைய உதவி மற்றும் சுமத்ரா தீவுகளில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களோட உதவி மற்றும் இவரோடு சென்ற 500-600 இராணுவ வீரர்களோட உதவி எல்லாத்தையும் சேர்த்து போர்ச்சுகீசிய கப்பல்களை இடமறித்து அந்த கப்பல்களில் இருக்கக்கூடிய ஸ்பைசஸை தன்னுடைய கப்பலுக்கு மாற்றி பிரிட்டிஷ்க்கு எடுத்துட்டு போறாரு. இந்த 4 கப்பல்களும் ஒரு ஜூன் மாதம் போல இங்கே இருந்து கிளம்புது, மீண்டும் பிரிட்டிஷ்க்கு போய் சேருது. 1601ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி இங்கிலாந்துல இருந்து புறப்பட்டு இங்கே ஜூன் மாதம் வந்து சேர்ந்த கப்பல்கள் மீண்டும் பிரிட்டிஷ்க்கு போய் சேரும் பொழுது 1603ஆம் வருடம் ஆயிடுது. கிட்டத்தட்ட 2 வருடங்கள் இங்க இருந்து பல்வேறு கப்பல்கள்ல இருந்தும் பல்வேறு தீவுகள்ல இருந்தும் எடுத்துக்கொண்ட அந்த ஸ்பைசஸை எடுத்துட்டு போய் பிரிட்டிஷ்ல லாபத்தை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட 500 மடங்கு 500% லாபத்தை அது கொடுக்குது. இதனால குவீன் எலிசபெத் மிகவும் இம்ப்ரெஸ் ஆகுறாங்க. ஆனா 1600ஆம் வருடம் கிழக்கிந்திய கம்பெனி செயல்படுவதற்கான ராயல் சார்ட்டர் என்று சொல்லக்கூடிய இந்த அரசு ஒப்பந்தத்தை கொடுத்த எலிசபெத் மகாராணி, குவீன் எலிசபெத் I என்று சொல்லக்கூடியவர் இறந்து போறாங்க. எந்த வருடம் அப்படின்னு சொன்னா, இந்த கப்பல்கள் திரும்பி இங்கிலாந்துக்கு போகும்போது 1603ஆம் வருடம் குவீன் எலிசபெத் I Tudor dynasty அவங்க இறந்து போயிடுறாங்க. அவங்க இறந்த பிறகு அடுத்த டைனாசிட்டி அங்க ஸ்டார்ட் ஆகுது. ஸோ லான்காஸ்டருடைய வெற்றிகரமான ஒரு பயணமா இந்த பயணம் அமையுது. இந்த பயணத்துல ஹெக்டார் என்று சொல்லக்கூடிய ஒரு கப்பல் இந்தியாவில் இருக்கக்கூடிய ரான் ஆஃப் கட்ச் சூரத் பகுதியில் இருக்குது. அதே போல இன்னொரு கப்பல் மடகாஸ்கர் அசென்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த கப்பல் மடகாஸ்கர் ஐலண்ட்ஸ்க்கு பயணப்பட்டு போயிருக்கு. முதல் வாயேஜிலேயே அதிகமான லாபத்தை கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஈட்டி கொடுத்த ஒரு பெருமை யாரை சேரும் அப்படின்னு சொன்னா லான்காஸ்டர் அவர்களை சேரும். இந்த லான்காஸ்டர் என்று சொல்லக்கூடியவர் யார், அவருடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம அடுத்த காணொலியில நிச்சயமா பார்க்கலாம். மீண்டும் உங்களை இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.